யாத்திரைக்கு ஏன் மற்ற மதத்தில் அனுமதி இல்லை?
அதாவது இது ஒரு நல்ல கேள்வி கேட்குறாங்க. ஹஜ்ஜி என்று ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. இங்கே இருந்து மக்காவுல போய் அங்கே சில வணக்கங்களை செய்து விட்டு நாங்கள் வர்றதுக்கு பேர் ஹஜ்ஜி யாத்திரைன்னு பேர். இந்த ஹஜ்ஜி யாத்திரைக்கு வந்து முஸ்லீமை தவிர யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, அனுமதிக்க மாட்டாங்க. முஸ்லீமை மட்டும்தான் என்ன செய்வாங்க, ஹஜ்ஜி யாத்திரைக்கு அனுமதிப்பாங்க. சவுதி அரசாங்கம் தான் அனுமதிக்கணும். அந்த அரசாங்கத்தில் போன உடனே பாஸ்போர்ட்டில் நீங்கள் முஸ்லீம் இருக்கான்னு பார்ப்பாங்க. முஸ்லீம் இருந்தால் என்ன செய்வாங்க, அலோவ் பண்ணுவாங்க. முஸ்லீம் இல்லைன்னா ஹஜ்ஜிக்கு வந்து அனுமதிக்க மாட்டாங்க. இது உள்ளதுதான், இருக்கிறது தான். அது அது ஏன் என்று கேட்கிறார்கள். எல்லா மதங்களுமே அவங்க அவங்களுக்கு ஒரு புண்ணிய தலம், ஒரு புனித தலம் என்று வைத்திருக்கிறார்கள். பொதுவாக கோயில்கள் நாடு பூரா இருந்தாலும் திருப்பதிங்கிறது ஒரு புண்ணிய ஸ்தலம், அந்த ஊரே புண்ணிய ஸ்தலம். அந்த ஊருக்குன்னு தனி சட்டம் வந்துடும். அந்த கோயில் உயரத்துக்கு மேலே கட்டடம் கட்டக்கூடாது, அங்கே உள்ள வாழ்வதற்கு நிறைய விதிமுறைகள்லாம் நினைஞ்சிருப்பாங்க. கோவில் நகரம்னு சொல்லி அதை அங்கீகரி புனித நகரம்னு அறிவிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு தனி சட்டம் வச்சிருப்பார்கள். அப்போ அந்த மாதிரியான அடிப்படையில் இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா எல்லா பள்ளிவாசலுக்கும் வரலான்னு அனுமதிக்கிறது. பள்ளிவாசலுக்கே மற்றவங்க வரக்கூடாதுன்னு சொல்லலை. எந்த பள்ளிவாசலுக்கு வேண்டாலும் முஸ்லீம் அல்லாத மக்கள் என்ன செய்யலாம், வரலாம். உள்ள வந்து என்ன செய்ய விரும்புனா நீங்க தொழுகை கூட நடத்தலாம். ஒரே இறைவன் நம்புனா அது ஏற்றுக்கொள்ளப்படும், இல்லைன்னா ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனால தடுக்க மாட்டோம், தடுக்கக்கூடாது. முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம் அல்லாதவங்களை பள்ளிவாசலுக்கு வருவதை விட்டு தடுக்கக்கூடாது. நபிகள் நாயகம் காலத்தில் எல்லாரும் பள்ளிவாசலுக்கு வந்தாங்க. அப்ப அவங்களுடைய பள்ளிவாசலுக்கு வந்தாங்க. மதீனாவில் இருக்கக்கூடிய நபிகள் நாயகத்தினுடைய பள்ளிவாசலுக்கு எல்லாருமே வந்தாங்க. இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா அந்த மக்காவையும் அந்த காபான்னு சொல்றாங்களே, ஸ்கொயரா ஒரு செவ்வகமா ஒரு கட்டடம் இருக்கும்ல, அதை சுத்தி உள்ள ஒரு பகுதி, இதை புனித எல்லை என்று இஸ்லாம் வந்து அறிவித்திருக்கிறது. அந்த புனித எல்லைக்கு வேற இடத்துல இல்லாத சிறப்பு சட்டங்கள்லாம் இருக்கிறது. வேற இடத்துல அந்த சட்டம் கிடையாது. அந்த இடத்துல வந்து ஒரு புல் பூண்டை கூட கிள்ளக்கூடாது. அந்த புனித தலம்னு எதை அறிவிச்சிருக்கிறோமோ அந்த இடத்துல செடி கொடிகளை அறுக்கக்கூடாது, புல் பூண்டுகளை கிள்ளக்கூடாது, ஒரு புறா இருந்தால் வேட்டையாடக்கூடாது, எந்த ஒரு பிராணியும் என்ன செய்யக்கூடாது, வேட்டையாடக்கூடாது, சண்டைக்கு வந்தால் யார்ட்டையும் சண்டைக்கு போகக்கூடாது. இந்த மாதிரி நிறைய கூடுதலான சட்டங்கள் அங்கே இருக்கிறது. இந்த சட்டங்களை எல்லாம் யார் இஸ்லாத்தை நம்புகிறாங்களோ அவங்க தான் கடைப்பிடிப்பாங்க. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க கிடக்கிறான் நான் புள்ள பிடிங்கினா என்ன அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். ஏன்னா நாங்கள் அதை புனிதம்னு நம்ம நினைக்கும் பொழுது புல்லு பிடுங்காதானே புல்லை பிடுங்க மாட்டோம், வேட்டையாடாதானே வேட்டையாட மாட்டோம். ஏன்? எங்க மன ரீதியா இது ஒரு புனிதம், இந்த இடத்துல வந்து நம்ம புனிதத்தை பேண வேண்டும்ங்கிற நம்பிக்கை அந்தந்த மதத்தில் உள்ளவங்களுக்கு தான் இருக்கும், எங்களுக்கு இருக்காது. ஏன்னா நாங்கள் வந்து திருப்பதிக்கு வர்றோம்னு வைங்க, அந்த கோயிலுடைய புனித தலத்தை வந்து நீங்க பார்க்குற மாதிரி நாங்க பார்க்க மாட்டோம். அது மாதிரி இந்த மக்காவுல உள்ள புனித தலத்தை வந்து நாங்க பார்க்குற மாதிரி நீங்க பார்க்க மாட்டீங்க. அப்ப அங்க உட்காந்துட்டு ஏதாவது புள்ளக்குள்ள வெட்டி போட்டு சண்டை கண்டையை பிடிச்சிட்டான்னு வைங்க, இவன் என்ன கேள்வி கேட்டான்னு வைங்க, அங்கனுக்குள்ள அடித்தடி வந்துச்சுன்னு வைங்க, அது நல்லா இருக்காது. அதனால என்ன பண்ணிருக்குன்னு கேட்டா, உங்களுக்கு கடமையும் இல்லை. மக்காவுக்கு வந்து இந்த கடமையை, ஹஜ்ஜி என்ற கடமையை செய்யறதுக்கு முஸ்லீமுக்கு தான் கடமை இருக்கிறது, அவங்களுக்கு தான் இது அனுமதி இருக்குன்னு ஆக்கியிருக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது என்னன்னு கேட்டா, இன்னைக்கு எல்லாத்தையும் அனுமதிச்சான்னு வைங்க, சவுதியே கொள்ளாது, முஸ்லீமுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு இருக்கிற ஒரு ஊர்ல வந்து இருபது லட்சம் பேர் முப்பது லட்சம் பேர் ஹஜ்ஜிக்கு போறான் வருஷம் வருஷம். ஒரு நேரத்தில் ஒரு ஊர்ல இருபது முப்பது லட்சம் பேர் போனா என்ன ஆகும்? ஒரு ஊர்ல போய் தண்ணி கிடைக்குமா? வசதி செஞ்சு கொடுக்க முடியுமா? அப்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டிய அளவுல இருக்கிறது. அப்ப எல்லாரும் அனுமதிச்சான்னா அறுபது லட்சம் எழுபது லட்சமா ஓடி போயிடும். அப்ப ரொம்ப ஒரு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஒரு ரொம்ப கெடுபிடிகள்லாம் போட்டு அதை நம்ம சரத்தெல்லாம் போட்டு தான் என்ன செய்யறான், அதை அனுமதிக்கிறான். ஹஜ்ஜிக்கு போறதுக்கு அனுமதிக்க முடியும் உலக நாடுகள்ல தான் போறதுனால. இந்த மாதிரி ஒரு காரணத்தை அடிப்படையாக வைத்து மக்காவுல உள்ள அந்த புனித தலத்திற்கு மாத்திரம் அவங்க வரக்கூடாது. ஹஜ்ஜிக்கு மட்டும் கிடையாது, ஹஜ்ஜி இல்லாத நேரத்திலையும் தான். இப்ப நேர் போனாரு, சவுதி அரேபியாலாம் சுத்தி சுத்தி பார்க்க போனாரு, மக்காவுக்கு போகும்போது என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இது புனித தலம்ங்க, இதனுடைய இதுக்கு தனி ரூல் இருக்குங்கன்னு சொன்னா அவர் ஒத்துக்கிட்டார். நேரு கூட போகல, ஹஜ்ஜி நேரத்துக்கு இல்லை, சாதாரணமா கூட அந்த புனிதத்தை பேணுவதற்குன்னு ஒரு கோயில்ல ஒரு எல்லை வச்சிருப்பாங்கன்னு வைங்க, அதுல முஸ்லீம் வரக்கூடாதுன்னு எழுதி போட்டிருக்கிறாங்க சில சில இடங்கள்ல. அதை நம்ம ஒபே பண்ணிக்கிறணும். சரி கரெக்ட் தான், அவங்க அந்த இடத்துல ஏதோ கூடுதலா வச்சிருப்பாங்க, அவங்க சட்டத்தை அவங்க தான் தீர்மானிப்பாங்க, நம்ம ஏன் அதை போய் தலையிடணும், பொது இடம் இல்லை தானே, அவங்களுக்கு சொந்தமான இடம் தானே அப்படின்னு நாங்களும் எடுத்துக்கொள்ளணும். வழங்குதா? இந்த வழியா முஸ்லீம் இந்துக்களை தவிர யாரும் வரக்கூடாதுன்றெல்லாம் சில போர்டுகள் நாங்களே பார்க்கிறோம். அதை வெகு விகற்பமாக நாங்கள் எடுக்கக்கூடாது. ஏன்? அந்தந்த மதத்தினுடைய நம்பிக்கையை வந்து அவங்க தான் தீர்மானிக்கணும், நாங்கள் போய் தீர்மானிக்க முடியாது. இதன் அடிப்படையில் தான் மக்காவுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஹஜ்ஜி மாத்திரம் இல்லாம சும்மா கூட எல்லா இடத்துக்கும் போய் இந்த புனித எல்லைன்னு ஒரு ரவுண்டு போட்டிருப்பாங்க. அந்த எல்லைக்குள்ள மாத்திரம் என்ன செய்ய மாட்டாங்க, இது முஸ்லீம்கள் மட்டும்தான் போகணும். அதுல என்ன ஒன்றும் கிடையாது, ஒரு இடம் தான் அது, அந்த புனிதத்தை காப்பாற்றுவதற்காக வேண்டி.